அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஆஹ் இன்று ஜெர்மனியில் செல்மன்ற இடத்துக்கு சந்திராக்கா விட்ட வந்திருக்கிறேன். முதலில் ஆஹ் இன்னும் ஒரு வீடியோவில் மூலிகை தோட்டம் என்று சொல்லி சந்திராக்காண்ட வீட்டை வந்துதான் மூலிகை தோட்டம் எடுத்து போட்டிருந்தேன். எல்லாரும் கூடுதலாக பார்த்திருக்கின்றீர்கள், நல்ல நல்ல கொமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி இருக்கின்றீர்கள். மிக்க நன்றி எல்லா மக்களுக்கும். ஆஹ் அக்கா எவ்வளவு பக்குவமா, எவ்வளவு வேலைப்பளு இருந்தும் எவ்வளவு பக்குவமா அதை பாதுகாக்கிறான்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். நேரிலேயே அதை காட்டி இருக்கிறேன், பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு நான் ஆஹ் அக்கா விட்டு தான் கருவேப்பிலை பெட்டி ஒரு அன்பர் கேட்டிருந்தார், கருவேப்பிலையை பற்றி சொல்லுங்கோ காட்டுங்கோ என்று சொல்லி, அதைத்தான் நான் இப்ப உங்களுக்கு காணொளி மூலம் அதை விளக்கமாக அக்கா மூலம் தர உள்ளேன். ஆஹ் அதை தொடர்ந்து நாங்கள் என்னென்று காட்டிட்டு அதை பற்றி பார்ப்போம்.
ம்.
நாங்கள் கருவேப்பிலையை பற்றி சொல்ல இருக்கின்றோம். கருவேப்பிலை அக்கா விட்டு ஆஹ் இலங்கையில் உள்ள கருவேப்பிலையும் இருக்குது, இந்தியாவில உள்ள கருவேப்பிலையும் இருக்குது. இரண்டுமே வித்தியாசமான ரெண்டு விதமான கருவேப்பிலை இருக்குது. ஆஹ் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னா, அக்கா விட்டு ஆஹ் இதற்கு முதல் பெரிய மரமாயே நின்றதான் கருவேப்பிலை.
ம்.
ஆஹ் ஆரோ சொல்லி இருக்கணும், இது வீட்டுக்கு நல்ல இல்லை.
வச்சிடக்கூடாது, வச்சிரு வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம வீட்டுல வச்சிருக்க கூடாது கருவேப்பிலை, கருவேப்பிலை மரம்னு சொல்லி.
என்ன நடந்ததக்கா? ஆஹ் கருவேப்பிலை மரம் வீட்டுக்குள்ள வச்சிருக்கப்படாது, என்ன காரணம் மட்டும் சொல்ல இல்லை.
ம். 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 ஒவ்வொரு தடவை ஒண்ணு சொல்லி.
ஆஹ் வீட்டுக்கு நல்ல இல்லை கூடாதுன்னு நெகட்டிவாயே சொல்லி இருக்கிறோம்.
ஆமா. ம்.
அதனால பெரிய மரமா வச்சிருந்த அக்கா உடனே பயத்திலேயே ஒவ்வொருத்தர் சொல்ல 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 பயத்திலேயே அந்த ஆஹ்
ம். இலையெல்லாத்தையும் பிடுங்கி போட்டு அப்படியே மரத்தை எறிஞ்சிட்டேன்.
இலையை புடுங்கி போட்டு அப்படியே எரிஞ்சிட்டீங்க.
ம். ம்.
அந்த மரம் எவ்வளவு காலமா வச்சிருந்த நீங்கள்?
அது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே.
அஞ்சாறு வருஷம்.
ஓ, அது ஒன்றுமே செய்யல.
அது எப்படி நீங்கள் அவ்வளவு பெரிய மரம் என்று
கிச்சனுக்குள்ள ஒரு இடத்த அப்படியே இருந்தது. வேற ஒன்றுமே நான் அது ஒரு வெளிச்சம், சும்மா சும்மா தண்ணி அதில் விடுறது.
ஓ
மற்றபடி கிச்சனுக்குள்ள ஒரு இடத்துலயே தான் இருந்தது. அப்படியே நான் நிறைய வந்திருந்தது பெரிய மரமா.
நிறைய வந்தது. அது பசல் எக்ஸ்ட்ராவா அது கண்டு போடுறீங்களா?
அசல வெங்காயத்தூள், இந்த வாழைப்பழ இலையெல்லாம், அந்த இந்த தோல், ஓ, தோல் அதில் வந்து காய காய வச்சு போட்டு சும்மா த அதுக்கு கலர் பெருசா நான் ஒன்றும் அதுக்கு ரெண்டு இல்லை.
வாழைப்பழ தோலும் வெங்காய தூசும்
வெயில் வெயிலுக்கு தான் வந்தது.
அந்த பொறுங்க, அந்த அந்த ரெண்டையும் காய வச்சுட்டு அதுக்குள்ள போடுறீங்க, போட்டு தாட்ட விடுறீங்க.
போட்டு தாட்டி விட்டு அதோ தாட்டி தாட்டி விட்டு.
வெங்காய தூசும் வாழைப்பழத்தோலும் காய விட்டு தாக்குறீங்க ஆஹ் மண்ணுக்குள்ள.
ம் ம் ஓ மண்ணுக்குள்ள
அப்போ ஒவ்வொரு வருஷமும் மண்ணன் மாத்துவீங்களா?
பெருசா நான் மாத்த இல்லை, இல்லை இல்லை மாத்தல.
பெருசா மாத்த இல்லை.
அது அப்படியே தான் இருந்தது.
ஆஹ்
ஆனா நான் நிறைய பெரிய மரமா வந்தது. அந்த மேல உங்களை அப்ப அப்ப எனக்கு தெரியாத எடுத்து வைக்கக்கூடிய இப்பதான் அப்படி இது.
வந்தது காணவே எனக்கு காண கிடைக்கலையேன்னு உண்மையில கவலையா கிடக்கு. ஆஹ் ஆஹ்
அப்ப கிட்டத்தட்ட இந்த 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 மரத்துக்கிட்ட வந்து இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கும். இந்த மரத்துக்கிட்ட வந்து ஓ அந்த ஒரு இடத்தையே இருந்தது.
ஆஹ் இவ்வளவு பெருசுக்கு வச்சிருக்கிறீங்க.
நான் அதை அரைக்கி கொண்டு மாத்த இல்லை, அப்படியே ஒரு இடத்தையே இருந்தது.
அந்த வெளிச்சம் கொஞ்சம் அந்த ஜன்னல் கரையோட
நல்லா வடிச்சா அந்த வீட்டு வீட்டு சமைக்கிற கிச்சனுக்குள்ளாரே சமைக்கிற வைக்க நல்லா இருந்தது.
ஓ ஓ
நல்ல கருப்பிலையாவும் நல்ல
இருந்தது. அத பிறகு இப்படி சொல்லிக்கல அதை கேட்ட உடனே ஆஹ் அதை தூக்கி அப்படியே எரிஞ்சிட்டா.
ம்
அதுக்கப்புறம் பிறகு
இந்த வருஷம் தான் அங்கே ஊருக்கு போகிற இடத்த கொண்டு வந்தது இருக்கிறது.
கொண்டு வந்த நீங்க. அப்ப ஊரு கொண்டு போ வந்த இடத்துல ஊர் கருவேப்பிலை, அப்ப இந்தியா கருவேப்பிலை அதுவும் அங்க விற்கிதான்.
ஓ அதுவும் அங்கதான் வேண்டியது ஸ்ரீலங்கா. ஓ ரெண்டும் அங்கான் இருக்குது.
ஆஹ் அப்ப அதை வாங்கி வந்து இப்ப இந்த முறை உருவாக்கினோம்.
அது சொல்லி
அதை நீங்க பார்த்த வித்தியாசம் தெரியும்.
ம்
இலங்கையிலேயுமே இந்தியா கருவேப்பிலையாண்டு புரிம்பா வில்படுது. சின்ன சின்ன குட்டி குட்டி கருவேப்பிலை நல்லா அடர்த்தியா வித்தியாசமா இருக்குது. எங்கட ஊர் அதாவது இலங்கை கருவேப்பிலைக்கும் அதுக்கும் வித்தியாசமாகவே இருக்குது. நீங்க பார்க்கலாம். இப்ப ஊருக்கு போய் வந்த இடத்துலதான் பிறகு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
சரி, அது ஆக்கள் சொல்லி மரமாத்தானே பெருசா வைக்க கூடாதுன்னு அது என்ன காரணம்னு தெரியா பாக்குற மக்கள் ஆஹ் கொமெண்ட்ஸ்லயே எழுதலாம். உண்மையிலே எனக்கும் இப்ப அக்கா சொல்லத்தான் நானுமே எனக்கு வியப்பா இருந்தது, அந்த மரம் வீட்டை வைக்க கூடாது தானோன்னு சொல்லி.
ம்
ஆனால் இங்க அக்கா கருவேப்பிலை மட்டுமில்லை, உங்களுக்கு அடுத்த காணொலியில மற்ற மூலிகைகள் எல்லாமே எப்படி எப்படி வச்சிருக்கிறா, எப்படி இப்ப வச்சிருக்கிறான்றத உங்களுக்கு தருவேன். ஆனா இந்த கருவேப்பிலை இப்ப நீங்க பாக்கல இவ்வளவு சின்னனா இருக்குன்னு பாப்பீங்க, அடுத்த வருஷம் பாக்கல எவ்வளவு தூரம் வந்திருக்குமன்றதையும் பாப்பீங்க. ஏன்னா முதல் சரியான ஒரு பெரிய மரமா வச்சிருந்தவ, அப்ப அதை வச்சிருக்கீங்களா கருவேப்பிலை என்னென்னதுக்கெல்லாம் நீங்க பாவிப்பீங்க
நாங்க குறைவு குடுங்குறது அப்படி வடிவா இருக்கணும் பண்ண அப்படி வைக்கிறது. ஆளும் கொஞ்சம் முத்தி வரைகளை அடியில பிடிங்கி பிடுங்குறேன் நான்.
கொடுங்குற நீங்க?
பெருசா வடிவா இருக்கணும் பண்ண எல்லாரும் வந்தா பாவிதம் கருவேப்பிலை அப்ப குறைவு நான் பிடுங்குறது இருந்துட்டு ஒன்று ரெண்டு கூட அப்புறம் எரியகளை எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு தான்
எறிஞ்ச நீங்க. அப்ப அது கறிக்கு மட்டும்தான் பாவிப்பீங்க கா இதாண்டு.
கரைக்கோ கரைக்குதான்
ஆஹ் அப்ப இந்த முறை நீங்க வச்சதுல கறிக்கண்டு அப்படி எதுவும் புடுங்கி பா நிக்குதுன்னுட்டு.
இதுக்கு புடுங்க இல்லை நான் உதவி சின்ன
ஆனா ஒரு முறை அந்த நிறைய வித்தியாசமா இருக்குது, குட்டி குட்டி குட்டியில நிறையவா இருக்குது பார்க்கவே.
ம் ம் இல்லையா?
ஆஹ்
இதே இந்த இந்த வருஷம் இந்த வெயில் வரும் வரையே ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சி வச்சிருந்தேன்னா பிறகு அங்கெல்லாம் நம்மள வரும்.
அங்கால இதண்டு.
அதான்
இப்ப நீங்க இங்க வைக்கிறீங்களோ, இப்ப அவைண்ட கேள்விக்கும் என்னன்னு சொன்னா எப்படி நீங்க அதை பாதுகாப்பீங்க அடுத்த சமர் வர மாட்டோம் இந்த விண்டருக்குள்ளாலே எப்படி எடுத்து செல்லுவீங்க?
ஆ ம் அதான் அது அதான் சொல்றேன். அது வரையும் கவனமா வச்சிருக்கோம். அதான் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓ ஓ இதுக்கு நீங்கள் நிறைய தண்ணி ஊத்தக்கூடாது.
இப்ப இந்த இந்த சீசன் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. அதான் தண்ணி கணக்கு ஊற்றுனா வெளியில இந்த இதுதானே இப்போ
ஆஹ் வெளிச்சமும் மற்றது சூரிய வெளிச்சம் குறைவா இருக்கேக்குள்ள இழுபடாது.
ம் இருக்கிறதுக்குள்ள தண்ணி இழுபடாது, போகாது.
கூட விட்டோம்னு சொன்னா அது அழுகி போடும் என்ன.
அழுகி இப்போ வேர் அழுகிடுமோ.
அப்ப எப்ப அறிஞ்சு நீங்க கிழமைக்கு ஒருக்காண்டு விடுவீங்களா அல்லது தொட்டு பார்த்து?
இதான் இப்ப காஞ்சல இருக்குது. இனி இனி நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் விடுவேன்.
ஓ ஆ தொட்டு பார்த்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் விடுவீங்க.
லேசா விடுவேன். ஓ ஓ காய வேணும். ஓ ஓ
அப்ப மண் மாத்தோணும் அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை.
இதுக்கெல்லாம் மண் தேவையில்லை. இப்போ தச்சமயம் தேவையில்லை மண் பத்து.
இதை நீங்க வெளியில வைக்கல பெரிய சாடிக்கு அதை வைப்பீங்க.
இல்லை இல்லை ஓ இல்லை, நார்மலாகவே இதுகள் வந்து பெரிய சாடிக்கு எடுத்த உடனே வைக்கக்கூடாது.
ஆ
சின்ன சின்ன சின்னதாக வச்சு வச்சு தான் பெருசாக வைக்கணும். கொஞ்சம் வளர வளரத்தான் பெரிய சாடிக்க வைக்கும்.
வளர வளர பெரிய பெரிய சாடியா மாத்தி கொண்டே போகணும்.
ஓ ஓ ஓ போகணும். ஏனென்றால் இது டக்குனு பெரிய சாடிக்கு வச்சோன்னா அது நார்மல் எந்த கண்டும் வராது வராது.
வராது. இதுக்கண்டு எந்த மண்ணை நீங்க வாங்கி போடுறீங்க?
நான் வந்து கூடுதலாக பழைய மண் தான் எடுக்கிறேன். கார்டன் மண், இந்த இந்த மண்ணை இந்த இப்படி இதுக்கு இருக்குத்தானே, அதை வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பழைய மண்ணை தான் எடுத்து நான் பாவிக்கிறேன்னா அது கொஞ்சம் வே வேர் ஓடும்.
ஆ ஆ
இப்போ இதுகள் வாங்க புதுசாக பண்ணுற மண் வந்து சில நேரத்தில் சுட்டுடும், வேர் சுட்டு.
வேரோடும். ஆஹ் அதைத்தான் ஒரு சிலர் அப்படி சொல்லியிருக்க.
ஓ
அதாவது நீங்க கடையில வாங்குறது பூக்கண்டுக்கோ இதுக்கண்டு வாங்குற மண் நேரடியா உடனே போடையில
ம் ஓ நேரடியாக போட்டால் இது எங்கட இதுகள் வந்து வேம்போ அல்லது கருவேப்பிலையோ மல்லிகையோ எங்கட ஊரான் வந்து சரி வராது.
சரி வராது. அப்ப நீங்கள் இப்ப தோட்டத்துக்குள்ள இருக்கிற நிலம் அதை எடுத்து போட்டுட்டு தந்துறீங்க.
இல்லை எல்லாம் தோட்டத்து மண் தோட்டத்து மண்ணை எடுத்து போட்டு செய்யலாம். ஓ ஓ ஓ அது அது பிரச்சனை இல்லை, வரும்.
ஆஹ்
இந்த விதைகள் முளைக்கிறதுக்கு இந்த தோட்டத்து மண் வரும்.
வரும்.
அந்த தேங்காய் இந்த தேங்காய் இது இருக்குல்ல, அந்த தேங்காய் பொச்சுண்ட அந்த என்ன கொக்கோ பெட்டோ, ஓ அது அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த பழைய மண்ணோட போட்டிங்கன்னு சொன்னா விதையும் முளைக்கும்.
போச்சு தூளாக்கி வருது. ஓ ஆ ஆ
அது அப்படியான எங்கட எங்களோட ஊரான் வந்து வரும்.
எங்கட தோட்ட மண்ணோடய அந்த பொச்சு தூள் அது வில்வடுது.
கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு. ஆமாம், கொக்கோ பீட் இருக்குது தானே, ஊறி வரும்.
ஓ தண்ணி விட்டோன்னா ஊறி ஊறி வரும். அதை கலந்து போட்டு ஆ அதை அப்படித்தான் நீங்க போட்டிருக்கிறீங்க.
ம் கொஞ்சம் கலந்து போட்டு அப்படித்தான் நான் கூட நடுறதுக்கு போகிறோம். நான் மற்றது எதுகள் வந்து நார்மலாக வரும் எங்கட எங்கடையான்
ஆ ஆ இப்படி அதாவது ஸ்பெஷலான கருவேப்பிலை, வேப்பமிலை, வெத்திலை இப்படியானதுக்கு மட்டும்.
ம் ஓ ஓ வெத்திலை ஓ அதுகள் வந்து ஓ மல்லிகை அதுகள் வந்து கொஞ்சம்
அப்ப நீங்க வேற இடங்கள்ல கருவேப்பிலை பெரிய மரங்களா பார்த்துருக்குறீங்களா? இதை விட நீங்க வளர்த்ததை விட?
நான் பெருசாக இல்லை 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 தவா போடுறோம் அந்த ஹவுரு ரூபன் அவாண்ட வீட்டில் ஒரு ஒருக்கா கண்டது
இல்ல. ஆ, ஆ. பெரிய அவ கிச்சனுக்கெல்லாம் வச்சிருக்கிறா, சமையல் அறைக்குள்ள நிறைய காண இல்லை.
இருந்ததோ இருந்ததோ மற்றபடி நான் பெருசாக காணல.
நான் இப்படி யூடியூப் வழியே தான் கண்டிருக்கிறேனே ஒழிய நேரடியா ஒன்று ரெண்டு வீட்டுல கண்டிருக்கிறேன்.
அதான் நேராக காணையில். ஆமாம் ஆமாம்.
இன்னும் சந்தர்ப்பம் வரையில. இன்னொரு இடத்துல கிரேஃபில்ட்ல நிக்குது.
ம் இன்னொரு
உம் பெரிய மரம், சமருக்கு வெளியில தூக்கி வைக்கணும். இந்த வேப்ப மரத்து வேப்ப மரம் அளவு இருக்கும்.
ஆ ஒரு அளவு. ஓ
எல்லாம் நல்ல பெருசு பெருசா அந்த இந்த இலை இருக்கல்லோ, இதே இலை நெட்டு மாதிரி பெருசு, இலையும் நல்ல பெருசா நிக்குது.
ஓ இல்லையல் இல்லையலோ பெருசு. பெருசு. அது நல்ல வெயில் பிடிச்சு பசலையும் நல்லா இருந்தால்
ஓ அப்ப நான் அதை எடுக்க போயிருந்த போது எனக்கு அது சந்தர்ப்பம் கிடைக்கல.
இல்லை.
இன்னொரு சந்தர்ப்பத்திலே அதை எடுத்து போடுவேன்.
எங்களை எங்களோட ஃப்ரெண்டோட சொன்னவா தன்னிட்ட நிற்கன்னு சொல்லி அவ கொஞ்சம் தூரத்துல இருக்கிறா.
ஆ
நான் ஒரு நாளும் காணையில் பெரிய மரமா நிற்க குட்டி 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 போடுது என்று சொன்னவா.
ஆ
நான் நான் ஒன்றும் காணையில்.
ஆஹ் அந்த அப்படி சந்தர்ப்பம் கிடைச்சால் நான் இன்னொரு இடத்துல இந்த வேப்ப மரத்தை விட பெருசாகி வச்சிருக்கிறேன்.
ம்
சமருக்கு வழியில வச்சிருக்கிறேன். ஓரளவு பெரிய சாடி, நல்ல துளிர்ச்சி, அப்படியே கரு வேப்பிலையன்ற அந்த கருமைத்தன்மை அதுல இருக்குது.
ம்
அதாலதான் அந்த கரு வேப்பிலையன்று பேர் வந்ததோ தெரியல. அஹ் நல்ல செழிப்பா இருக்குது. அது சந்தர்ப்பம் கிடைக்கல நான் அதை எடுத்து காட்டுவேன். இன்று இன்றைய காணொளி அந்த கேட்ட அன்பருக்கு அதாவது இந்த கறிவேப்பு கருவேப்பிலையை பற்றி சொல்ல வேணும் கேட்க வேணுமென்றதுக்காக அந்த காணொலியை தருகின்றேன். மற்றதற்கா இங்க வாங்குறதா இருந்தா இந்த கருவேப்பிலை கண்டு எங்கேயாவது வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஓ
இந்த கோயில் திருவிழாக்கள் வர்ற நேரங்கள்ல அங்க கொண்டு வந்து விற்பினம்.
கம்மில் எல்லாம் ஒரு ரவுண்டு கொண்டு வந்து விற்கிறவா.
ஆ ஓ ஓ
அதை விட அண்டைக்கு இந்த இதுக்கு வந்த தே திருவிழா ஓ கமலாக்கா ஓ திருவிழா திருவிழாக்கு வந்து இருந்ததில்ல கேவலர்களுக்கு வரும்.
கமலாக்கா கமலா ஆ அப்படி அங்க வாங்கலாம். ஓ ஓ
இப்போ அம்மன் கோயிலுக்கு தேருக்கு சில இருந்து கொண்டு வந்து மெல்லிகை எல்லாம் விற்கிறவேல்.
கொண்டு வந்து ஆ ஆ
நானும் வேண்டிய இல்லை.
ஓ நீங்கள் க இப்படியான கண்டு வாங்குறேன்னு சொன்னா கோயில் திருவிழாக்கள் நேரங்கள்ல நீங்கள் அங்க கொண்டு வந்து விற்பினம் வாங்கி கொள்ளலாம்.
ம் பார்த்து
மற்ற மற்றபடி ஏதும் உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட கேள்வி இருந்தால் நீங்க கொமெண்ட்ஸில் எழுதுங்க, அதை பற்றி அதுக்குரிய பதில்களை நாங்கள் தருகின்றோம்.
ம்
இத்தோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் இப்ப தொடர்ந்து தோட்டங்கள் சம்பந்தப்பட்டபடியினாலே அதுக்குரிய காலம் என்றபடியினாலே அதை தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறேன். இதை தொடர்ந்து அடுத்த காணொலியில மற்ற மூலிகை மரங்கள் எல்லாம் எப்படி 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 வெளிச்சத்திலே எப்படி இந்த விண்டர் காலத்துல குளிர் காலத்துல வச்சு எடுக்கிறோம்ன்றதை அடுத்த காணொலியில நீங்க பார்க்கலாம். இத்தோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம் அக்கா, மிக்க நன்றி.
நன்றி வணக்கம்.